दिल तेरा दिलवर दीवाना, दिल तेरा दिलवर दीवाना, हरे राम कुड़ियों का डाली डाना, हरे राम कुड़ियों का डाली डाना, बंदा गैला मुस्ता बुदाना, बंदा गैला मुस्ता बुदाना, हरे राम कुड़ियों का डाली डाना, हरे राम कुड़ियों का डाली डाना, ए बोली के लाना मोरी मुली के लाना, अगर चोड़ेली आया दिलवाना, बंदा गैला मुस्ता बुदाना, बंदा गैला मुस्ता बुदाना।
ஓ பாடல். ம் ம்
அடனா ஆ அட ஹிந்தி மொழி உங்களுக்கு தெரியாது, இப்ப வேற மொழி பாடுறேன்.
ஓ அப்படியா? ஹிந்தி தெரியாது. தெரியாது. ம்
கடல் அலைக்கண போனூரே கானா பொண்ணுன போனூரே, கடல் அலைக்கண போனூரே கானா பொண்ணுன போனூரே, போய் வரும்போது எந்த கொண்டு வரும் கை நிறைய, போய் வரும்போது எந்த பதினேழாம் ராவிலே பாலாவி கரையிலே மனச கல்லணி மாறுமோ மாணிக்க கல்லு தரமோ, ஒரே ஓ ஒரே ஓ ஒரே ஓ. மலையாளம் கேரளா மொழி.
தெரியாது.
மலையாளம்
ம்
மலையாளம் அறியா எடோ சேட்டா எந்த ஞான் மலையாளம் அறிஞ்சு மனசுல முண்டா கூதி மோனே.
தெரியாதுப்பா. டேய் மூட்டில் இடியறங்க.
இது மலையாளங்க.
தெரியாது. போடா டேய் டேய் விட்றா.
ஆ என்னடா வாழை புடிச்சிட்டு போற மாதிரி போற.
மூடி மாட்டி பூக்க மாட்டேங்குது. எப்படி? இது மலையாளம் தெரியாது.
மலையாளம் தெரியாதா?
ம்
தாயகே மகனெந்தோ ಬೆಲೆಯೇ ಇಲ್ಲ, ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ, ತಾಯಗೆ ಮಗನೆಂದು ಬೆಲೆಯೇ ಇಲ್ಲ, ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ, ಸತ್ಯವನೇ ನೋಡಿದಾಗ ಸಿಡಿಯುವರಲ್ಲ, ನೆನ್ನು ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೆನು ನೆನ್ನು ವೆಟ್ಟಿ ಮುರಿವೆನು, ಅಳುವುದೋ ನೆಗುವುದೋ ನೀನೇ ಕೇಳಿ, ಇರುವುದೋ ಬಿಡುವುದೋ ಈ ಊರಿನಲ್ಲಿ ಈ ಜನರ ನಡುವನಲ್ಲಿ ಹೇಗ ಬಾಳಲಿ, ನೆನ್ನ ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೆನು ನೆನ್ನ ವೆಟ್ಟಿ ಮುರಿವೆನು.
ம் ம் கேட்குறேன். ஒன்று அடிச்சு கொல்லணும்.
ஏங்க இது கர்நாடகா கன்னடம்?
தெரியாதுப்பா, தெரியாது.
கன்னடமும் தெரியாது. ஓ அப்பா, அப்ப இதுல போட்டா ஆ உருது டம் டம் டிகா டிகா மோசம் பிகா பிகா கித்தனே மைத்திகிரோ மைத்திகிரோ ஹாயல்லோ சூரத்த ஹாப்புகிரோ பானல்லோ கித்தடா புல்லா புல்லா திக்கடா ரங்கே ரங்கே தேக்கோ மே தேக்கோ மே லகடியா அஸ்துகுவானி ராஜு தேரே காலு கிளப்பி தெங்கு தேரே.
வேற மொழி பாடு, அப்பதான் புரியும். ஒரு ஆ பாடு பார்க்கலாம். ம்
அண்ணா காலை கேள்வி என்ன பண்றது?
டேய், இந்த டெங்கு டெங்கு காய்ச்சல் வந்துட்டு காலு கிளப்பி ஜிஹெச் பெட்லுக்கு படுத்துக்கிறோம்ல.
ஓய் டெங்குவா?
ஆ, அது எவ்வளோ உடுப்ப கேட்க வந்துட்டா பாரு. காலு கிளப்பி.
எனக்கு வேற கேட்டுச்சுண்ணா.
சரி விட்டுரு,
ஏடா டேய், யா எச்சிட்டு நம்ம பெட்ஷீட் போட்டு உட்காருவ.
சரி விட்டுரு, போயிட்டு போகிறோம்.
ஆ
ஆ சரி சாமி, போகட்டும், அது போகட்டும்.
ஆ போகட்டும். சபைக்கு பணிவார்ந்த வணக்கம்.
வணக்கம்.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரு புகழும் சிறந்த அழகு திரு பொன்னாடு.
ஆ ஆ
நாட்டின் பெயர் என்ன? என்ன ஊரு? இன்னும் அக்கரப்பாளையம் கரட்டுக்காடு என்றால் நமக்கோ தாய் சிறந்த மச்ச நாடு.
ஆ உண்மை.
இந்த நாட்டிலே வாழ்ந்து புகழ்பெற்ற இந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஸ்ரீ கரும கருமாரியம்மன் நண்பர்கள் குழு வழங்கும் பத்தாம் ஆண்டு வெற்றி படைப்பாக கிராமிய தெருக்கூத்து நாடக விழா.
சரி. ஆ ஆ உண்மைதாங்க, சொல்லிக்க முடியாதுங்க.
எப்படி அலங்காரம் பாத்தியா? எங்கேயாவது எப்படி இருக்குதா?
ஆமாம், செட்டுக்காரர் கொஞ்சம் பெரும்பு.
ம் அது போல அப்பேற்பட்ட
இந்த இடமே எப்பவுமே அப்படிதாங்க. இப்போ பத்து வருஷமா இப்படிதான்,
அப்ப பத்து வருஷம் ஆயுதுங்கிற
பத்து வருஷமா இந்த இந்த இடத்துல இப்படிதாங்க, நல்லா சிறப்பாகவே நடக்கும்.
அப்படி அப்பேற்பட்ட இன்னும் கருமாரியம்மன் நண்பர்களும் ஒன்றாக சேர்ந்து பத்தாம் ஆண்டு வெற்றி படைப்பாக இந்த தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருந்தாலும் இந்த சிங்கார பொன் மேடையிலே அரங்கேற்றம் செய்யக்கூடிய நாடகம் என்ன, யார் யாரு?
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னும் சந்திரன் ஐயா அவர்களும் இன்னும் தர்மனா
ஆ
இன்னும் தர்மன் ஐயா அவர்களும் இன்னும் பிரபு அவர்களும் இளங்கோ ஐயா அவர்களும் இன்னும் ராஜவேல் அவர்களும்
ஆ ஆ
ஆ
சேகர் அவர்களும் இன்னும் கார்த்தி அவர்களும் இன்னும் சக்தி அவர்களும் பாலு, வெங்கடேஷ், சதீஷ்குமார், இப்படி ஆண்களாய் பிறந்த நம்முடைய அப்பன்மார்கள் போல
ஆ
நண்பர்கள்.
இவர்களை ஒன்றாக சேர்ந்து இந்த தெருக்கூத்து நாடகத்துக்காக அரும்பாடுபட்டு நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
சரிங்க.
இருந்தாலும் இன்று வைத்திருக்கிற நாடகம் என்ன?
என்ன நாடகம்?
இதோ இன்றும் பதினாறு என்றும் பதினாறு என்று சொல்லக்கூடிய இந்த பத் இந்த பதினோரு பேர்த்துக்கும் அப்படிதான்.
ஆமா.
எப்படி இந்த பதினோரு பேர்த்துக்கும் நானும் ஆறு வருஷம் ஏழு வருஷமா கேட்கறேன், நீ எப்படி அறுபதுன்னு சொல்ற?
ஆ ஓஹோ. ஆ
எப்படி உனக்கும் என்றும் அறுபது, ஆமா, அவங்களுக்கு என்றும் பதினாறு.
ஆ அப்படிங்களா? சரி. ஆ பதினாறு.
அது போல இன்றும் பதினாறு என்றும் பதினாறு என்று சொல்லக்கூடிய பக்த மார்க்கண்டேயன் சொல்லு.
ஆ ஆ ஆ ஆஹா. பக்த மார்கண்ணன்
இதுக்குதான் ஒன்னு அடிக்கிறேன்.
இல்லைங்க, பக்த மார்கண்டேயன்.
ம் பக்த மார்கண்டேயன் என்றும் பதினாறு என்று சொல்லக்கூடிய ஒரு மிக சிறப்பான பக்தி நாடகத்தை அரங்கேற்றி செஞ்சிருக்கிறாங்க.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரிங்க.
சும்மா கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்காங்க எப்ப பார்த்தாலும்.
என் வாயில சத்தியமாக எங்கள் செட்லேயே நம்ம நம்ம செட்டில் எனக்கு மட்டும் அது வராதுங்க.
வராது.
ஆமாம், மற்றவங்க எல்லாத்துக்கும் வரும் அந்த வார்த்தைகள் எல்லாம்.
எப்படி என்னன்னு
என் வாயில மட்டும் வரவே வராது.
வராது.
ஆமாங்க.
வர்றப்ப அந்த குச்சி எடுத்து வாயில குத்துறம் பாரு.
குத்துங்க.
ஆ, யார் வாயில? என் வாயில குத்திக்கிட்டான், குத்திக்குவாங்களாம்.
இல்லை இல்லை, குத்துங்கிறேன்.
ஆ, அப்பேற்பட்ட இந்த மிக சிறப்பான பக்தி நாடகத்தை அரங்கேற்றம் செய்து இப்படி நான் அது மட்டும் இல்ல, இன்னும் நாடகத்துக்கான வருகை தந்திருக்கும் நம்முடைய நாடக கலா ரசிகர்கள் எப்படி எத்தனை கூட்டம் பாரு, அனைவருமே எப்படி இருக்கணும்?
ஆ ஆ ஆ ஆ ஆ நாடகக்கலா ரசிகர்கள் உண்மைதான். ஆ
ஏய், ஆண் போன பக்கம் அரசு பட்டாண்டு பெண் போன பக்கம் பெத்து பெருகி கூட்டம் குலையாமல் கொண்டப்பூ வாடாமல் அருகு போல் வெளியிழுத்து மூங்கில் போல் கிளைகள் தருகு போல் வேரூன்றி வாழையடி வாழையாக அனைவரும் குலம் வளர இந்த கருமாரி அம்மனை பிரார்த்தனைக்கு நன்றி கலந்த வணக்கம்.
சரி. ஆ ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இருந்தாலும் இந்த நாடகத்தில் நான் யாராக வந்திருக்கிறேன் சொல்லவா?
ஆ ஆ ஆ சொன்னாதாங்க தெரியும் நீங்க யாரு, உங்க பேர் என்ன, எங்க இருந்து வர்றீங்க?
ம், யாரு, என்ன வரேன்?
இந்த உரலக்கல்லு ஆட்டுக்கல்லெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க.
எதுக்கு நான் அரிசி ஆட்டம் வந்திருக்கிறேன்?
இல்லையே, எத்த இடத்துல போய் கூத்து பார்த்துருக்குறேன், இந்த கல்லெல்லாம் காணோம்.
ஆ ஆ
இந்த இடத்துல வந்து உரலக்கல் ஆட்டுக்கல் அம்மிக்கல்ல கொண்டு வந்துருக்குறேன்.
ம், இங்க ஒரு கோயிலே உற்பத்தி ஆக போகுது.
ஆ இந்த இடத்துலையா?
ஆமா ஆமாப்பா.
அப்பேற்பட்ட நாடகமா? அதுல நீங்க யாரு?
நான் யாரு?
ஆ
ம், அந்த தேவாதி தேவர் போற்று நண்பா
பாத்துக்கிறேன் நானே வச்சு ஞாபகம்.
அமைச்சரே, ஐயா தேவலோக மன்னனானே,
ஏண்டா இங்க அடியில கால்
ஐயா தேவாதி தேவர் போற்றும் அந்த தெய்வலோகம் நண்பா தேவகுமார்
அந்த தருமம் இல்ல, அந்த தருமம் வந்து வந்து பாதி பேர்
அந்த தெய்வலோகம்
செட்டு எல்லாமே கையில் தானே போடுவேன். இங்கேயும் பா இங்கேயும் ஆங்கிலம்
ஆ சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஏய் அப்படி சொல்லு. தெரிஞ்சா தெரிஞ்சா இல்லையா?
எப்படி தெரியலையே?
நான் இப்ப பாட்டில சொன்னேன்.
நீங்க பாட்டில் சொன்னா தெரியலையே. பாட்டில் சொன்னா எப்படி தெரியும்?
பாட்டிலா
பிளாஸ்டிக் கிளாஸில் ஊற்றி சொன்னா தெரியும்.
ஓ, இவனுக்கு அடி பத்தலாம் நினைக்கிறேன். இதோ பூலோகம், பூர்லோகம், தனலோகம், தபலோகம்.
ஆ ஆ ஆ என்ன பூலோகம்?
இல்ல சொல்லு. பூலோகம். பூ ஏய் ஏய் வரேன் போய் சொல்லு. சொல்லு.
என்னங்க?
ஏய் என்ன சொன்ன?
பூ பூலோ பூலோகமா?
ஓ ஓ பூலோகம்ண்ணா, பூலோகம்.
ஓய் ஆ சரி, பூலோகம்
ஆ
ஏய் முத என்ன சொன்னு கேளுன்னா.
முதல்ல என்ன சொன்னேன்?
பூலோகம் பூலோகம்.
ஆ பூலோகமா? ஓ பூலோகம். ஏங்க ஆ வா இல்லைங்க.
இதான் இவன் தான் சொல்லி கொடுத்தான். இவன் தான் அப்படி பேசணும்.
ஆ ஆ
ஏண்டா நான் பூலோகம்னு சொல்றேன், அவன் என்ன சொன்னான்?
பூலோகமா?
ஏண்டா டேய், எவ்வளவு ஒரு திமிர் இருந்தா அவனுக்கு நீ அப்படி சொல்லி கொடுப்ப.
ஆ ஏங்க நான் சொல் ஏங்க நான் சொல்லு.
அது மட்டும் இல்ல, ஒரு மகாராஜா நான் இருக்கிறேன், என் மந்திரிமார்கள்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ஆ ஆ ஆ
எப்படி எப்படி தெரியும்? அது தெரியாம நீ காலை தூக்கி மேல வச்சுக்கிட்டு நீ ஜாலர் அடிச்சா நான் ஏமாந்துருப்பேன்னு நினைச்சேன்டா.
ஆ ஆ
ஏய் வாடா, ஏன்டா காட்டுல
செம்ம
அவன் ஒருத்தனா இடிச்சு வாய.
ஏண்டா ஏன்டா காட்டுல ஏன்னாம்மா சம்பாதிக்கிறதுலாம் அடி வாங்கி சம்பாதிக்கிறது இல்லாம. ஏய் காலை எங்க வைக்கணும்?
ஓய் ஆ கீழே இங்கே பூமியில.
எங்க வைக்கணும்? அப்ப இப்ப எங்க வைக்கிற? அப்புறம் இருக்கிற மேல தூக்குறேன்.
ஆ இல்லை.
ம் ஒழுங்கா சொல்ல சொல்லு, இல்லைன்னா உனக்கு தாட்டி.
ஓ சாமி சாமியா இருக்குண்ணா.
சரியான கோபக்காரன். ஆ
என் சம்பளத்தை கூட தரேன், ஒழுங்கா பேசுனா.
ஓ எத்த தர?
என் சம்பளத்தை கூட.
ஆ கொள்ளாத சம்பளம் கொடுக்குற முந்நூறு ரூபாய்க்கு
ஆ சொல்லு.
எப்படி சம்பளம்?
அவன் சம்பளத்தை எனக்கு தரணும்.
அந்த இரநூறுவாய்க்கு அவனை கொடுத்துட்டு
கொடுத்து நடந்தே போவான்.
அப்பேற்பட்ட பூலோகம், புவர்லோகம், தனலோகம், தபலோகம், ஈரேழு பதினான்கு உலகங்களில் உலகங்களில்
ஆ ஆ புவர்லோகம், தனலோகம், தபலோகம், உலகங்களில் ஈரேழு பதினாலு உலகங்களில் ஆ எடுத்துக்கு பதினாறு கோமணத்தில்.
எட்டு திக்கு பதினாறு கோணங்களில்
ஏங்க ஏன் ஆவுன்னா அடிக்கிறது?
நம்ம கோமம். ஏய்
அளப்பாரு மவரைய பாரு. ஆவுன்னா அடிக்கிறதுக்கு வரான்.
அண்ணா வந்த மாதிரி.
கோவம் தான் கேட்டிருந்தேன் சாமி. ஓ டேய் குழாய் மூடி டீ குடி, நீ வாயை மூடி டீ குடி.
வாய்மொழி ஈரேழு பதினாலு உலகங்களில் எட்டு திக்கு பதினாலு கோணங்களில் ஏய் கோணங்களில் அமரும் சித்தரும் சித்தரும் தைத்தியரும்
ஓய் பதினாலு உலகங்களில் பதினாலு கோ கோண கோணங்களில் அவரை சித்தவரம் செத்தவரம் தைச்சவரம் தைத்தவரம் தைச்சவரம் செத்தவரம். ஆ
செத்தா வரும் சச்சா வரும் என்ன வரும்? சித்தரும் தைத்தியரும்
பொறுமையா சொல்லுங்க.
சித்தரும் தைத்தியரும் கிண்ணர் கிரடர் வேக்கியர் விஞ்சையர் பூதையர்.
சித்தரும் தைத்தவரும். என்னது?
கிண்ணர்.
தின்னவர் திங்காதவர்.
ஏய் என்ன டின்னர்?
டின்னர். ஆ சொன்னீங்களே.
அது என்ன டின்னர்? கிண்ணர், கிருடர்.
கிண்ணர், திருடர்,
யார் திருடன்?
திருடர்.
ஆ வியக்கியர், வீக்கியர், விஞ்சியர், பூதையர்,
ஆ ஆ ஆ வேகிய விஞ்சிய இழிச்சவன் இச்சவன். ஆ பூதையன் பூதையர்.
பூதையர், பூதையர், ஏகா சதித்தியர், ஏகா என்னது ஏகா ஏகாதசி
ஏகாசதித்தியர் சதித்தியர். ஏகாத அது ஏகாதசி முடிஞ்சு போச்சு.
என்ன ஏகாதசி?
வைகுண்ட ஏகாதசி.
என்ன ஏகாதசி? ஏகா சதித்தியர்
ஏகா சதித்தியர் அனைவர்களும் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், ரிஷிமார்கள், ஆ ஆ ஆ சரி.
அனைவர்களும் சுழல் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், எண்ணாயிரம் ரிஷிமார்கள், மாமுனிகள், மகாரிஷிகள், மந்திரமுனிகள், ஆகாயவாசிகள், அந்தராதி அவர்கள்.
அந்தராதி அந்தர்ஜாதி தேவர்கள், அந்தராதி அவர்கள்
ம் ஏய் ஆய்மால் அடிச்சிருவோம். அனைவர்களும் போற்றக்கூடிய, அனைவருக்கும் தலைவனாக விளங்கி வரக்கூடிய தெய்வ கோமான் தேவேந்திர மன்னனாகிய என்பேன்.
ஆ ஆ ஆ தேவேந்திர மன்னனுக்கு தேவேந்திர மன்னனுக்கு. சரி சரிங்க.
நாய்ங்களை பார்த்து
உங்க பேரு?
தெய்வ கோமான் தேவேந்திரன்.
சரிங்க.
தெய்வ, ஆமா, தெய்வ கோமான்
தேவேந்திர மன்னன். தேவேந்திர தெய்வ கோமணமா?
அடிச்சு விடுவோம்.
தெய்வ கோமான் தேவேந்திர மன்னன்.
ஆ
சரிங்க. தேவர்களுக்கெல்லாம் அதிபதி தேவேந்திர மன்னங்கிறீங்க.
ஆமா.
உங்க தாய் தகப்பன் யாரு?
பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசம நாடிகள் அங்கத்திலே சுமந்து பெற்ற என் தாயும் தந்தையும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பன்னெண்டு.
அது மட்டுமா, என் தாய் யாரு, என் தந்தை யாரு? என்ன பன்னெண்டு?
தாய் யாரு தந்தை யாருன்னா பன்னெண்டு தானே.
தாய் யார், தந்தை யார்?
யார்? ஆ ஆ தாய் யார்?
ஆ, மரியாதைக்குரியான வார்த்தை. தாயார் தந்தையார் யாருன்னு கேட்கணும்ல.
யாருங்க?
அப்படி தாயார் தந்தையார் அவர்கள் யாரு, என் நாடு எது, நான் மாலையிட்ட என் தேவி யாரு, எல்லாத்தையும் நான் சொல்லணும்ல.
ஆ ஆ ஆ நாடு இது. ஆ ஆ அதெல்லாம் நீங்கள் செத்து விவரமாக சொன்னால் தான் தெரியும்.
செத்த வேட்டி நான் எப்படி சொல்ல முடியும்?
செத்து இல்லைங்க, செத்த விவரமாக சொன்னால் தெரியும்.
அப்படியா சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
நானும் அப்படிதான் காமெடி தான் சத்தா வரது. தெரியுங்களா? உங்கள் ஊரில் போய் போக கூட நீ ஏன் சத்து வந்து கூட கேட்டு
பத்து மாதம் தான் சுமந்து தான் சுமந்து
பேசுறது அதான், பாட்டு பாடுறது தான் வேற.
அமைச்சரே பெற்றதொரு அன்னை யாரோ, அன்னை யாரோ.
அதுதான் அப்பா குருப்பா குத்தனான்னு இருக்கு.
முன்னூறு நாள் சுமந்து நாள் சுமந்து
ஒரு ஆள் வந்துறானுங்க காய போட்டுருக்காரா
தெரிந்ததா? ஏய்
அது வெறுங்க பூஜிருக்கிறாரு.
கனகராஜ் என்ன மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம் அருமை சகோதரனாக விளங்கக்கூடிய இன்னும் கனகராஜ் அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து நமக்காக இருபது ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். இருபது கொடுக்க இருபதாயிரமாக மலை போல் மலர்ந்து, அது மட்டும் இல்லாமல் என் அருமை மைத்துனர் யாரு, என் அருமை மைத்துனராக விளங்கக்கூடிய மச்சான்
அச்சானா? சரி
விஜயகுமார் அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து ஐம்பது ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
சரி.
அவர்களும் எந்த முகமானாலும் தங்க முகமாக இருந்து நோய் நொடி இல்லாமல் காத்து கருப்பு கண் திருஷ்டி பில்லி சுனியுமாமல் எந்த ஒரு நலை நடக்கும் எட்டடுக்கு
ஆ ஆ ஆ
நான் கொஞ்சம் பேசாம இருந்தானோ, கொஞ்சம் பேசாம இருந்தான், பின்னாடியே போய் உட்காரணும்.
கோட்டிலே வாழ்கின்ற பேய் பிசாசுகளை சுட்டரித்து
ஆள் ஆள் நேரம் ஏத்தி வா ஊர்ல
அவரு பூசாரி காலுங்க, எங்க ஊர் பூசாரி காலையோட பூசாரி ஒரு தான் பேசுறேன்.
கம்முனு
நட நட நடன்னு பேசிட்டே தான் இருக்குது.
போன் மோச்சு விட்டு
தூக்கி கிணத்துல போடு. அப்பேற்பட்ட அன்பளிப்பு செய்த
காலையோட பூசாரி
ஆ
இருபது கொடுக்க இருபதாயிரமாக வளர்ந்து ஐம்பது கொடுப்பு ஐம்பதாயிரம் போல் மலை போல் மலர்ந்து எந்த ஒரு குறையும் இல்லாமலுக்கு நீடூடி காலம் வாழ வேண்டும் என்று திருப்பதி ஏழுமலையான் சன்னதி பிரார்த்தனைக்கு நன்றி கலந்த வணக்கம்.
ஆ ஆ வணக்கம்.
இருந்தாலும் ஏய், நான் பேசிட்டு இருக்கிறேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
என்னங்க,
நான் பேசிட்டு இருக்கிறேன், நீ டீ குடிச்சிட்டு இருக்கிற.
நான் டீ வா போய் வாங்கிட்டு வந்து குடிச்சேனா?
வேற யார் கொடுத்தது?
நீங்க யாரு?
அரசன்.
எனக்கு ராஜா.
ஆமா, மந்திரி.
நான் யாரு உங்களுக்கு? நீங்க பேசுறத நான் உங்களுக்கு பதில் கொடுக்கணுமா? டீ குடிக்கட்டுமா?
டீ பதில் கொடுக்கணும்.
அப்புறம் என்ன மாதிரி வந்து டீ கொடுத்தாவன்?
உத்தரபேட்டை அடிக்காம
அந்த என்னப்பா அந்த சவுண்டு அடங்க மாட்டேங்குது கருமாந்திரம்.
ரெண்டு
அடங்குது.
ஒரு மாசம் நோண்டி செல்மா சப்பிச்சுனா
ஆ
பூச்சிச்சுனா ஒழுங்கா பூச்சினா நாடகந்தா
கொஞ்சம் அமைதியா இருமா அண்ணா, உன் குச்சியாவது கும்பிடுறேன்.
அது இல்லை.
உத்தரபேடு பூச்சிச்சுனா எலுமாதான் நோண்டி
ஏய், அப்பேற்பட்ட என் தாயோ அதிதிதி, தந்தையோ காசிப மகாமுனிவர்.
ஆ அதிதிதி. சரி.
அப்படி பிறந்து தேவேந்திரனாக நான் பிறந்து இதோ தெய்வலோகம், பொன்னுலோகம், அமராவதி மூன்று உலகத்துக்கு அதிபதி ஆக்கினார்கள் தேவர்கள் அனைவரும் சேர்ந்து.
ஆ ஆ வாடா. ஆ சரி.
முப்பத்தி ரெண்டு படி சிம்மாசனம், பனிரெண்டு ரவிநத்திர படித்த மணிமகுடம் சிரத்தில் அமைத்து இந்த மூணு உலகத்தையும் ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆ ஆ ஆ வாடா. சரி.
அது மட்டுமில்லாமல் நான் மாலையிட்டு என் தேவி இந்திராணி, சசிதேவி என்று சொல்லக்கூடிய இந்திராணி.
ஆ இந்திராணி. ஆ ஏப்பா ஏப்பா என்ன என்ன
என் தலைவர என்ன பைத்தியமா உனக்கு?
வயதுதான் இவருக்கு
பேசாம வாய், ஆமா வாய் மூடி கம்முனு.
என்ன உன் ராவடி அடங்க முடியல?
நோண்டி விடுறாங்க, மோச்சு விடுறாங்க.
நீ அமைதியாரு, நீ அமைதியாரு, நீ அமைதியாருங்கிற.
கூத்து பார்க்கறதால வந்தாங்க. ஏன்னா நான் தூங்கிட்டா கூத்து பார்க்குறேங்க.
ஏன் மாட்டாங்க அமைதியாரு.
அப்படித்தான் பாரு, யாரு வேணாங்கிறா?
இவன் அப்படின்னு சொல்ற கேட்குறாங்க ரெண்டு பேரும்.
சரி தூங்கிட்டே கூட பாரு.
என்னை பார்த்தா அவ்வளோ தொக்க பச்சு ஏன்னா இலக்காரமா சங்க நீ மரங்கள் கலையோடு பூசாரி
அக்கா ஆ நானே அவ்வளோ வேலைக்காரமா? ஆ
ஊருக்கு வச்ச ஏழை நுத்திர பையனு கூத்து சரி வந்து నువ్వు గమ్మటి ఒళ్ళుగా కూతు
பூசாரி பேசாம இரு பூசாரி.
எல்லாரும் ஒன்னைய பார்த்துட்டு இருப்பாங்க.
இரு பூசாரி, அமைதியா இரு.
தூக்கிட்டு வாண்ணா, தூக்கிட்டு வாங்கண்ணா.
விட்டுருங்க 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 பாவம். கண்ணே விட்டுருங்க
இவரு பூசாரி
விட்டுருக்கடே கண்ணே விட்டுரு.
இல்ல, அவங்க அவங்க இதுதான்.
பூசாரி பாவம். அப்படி அவர் என்ன பண்ணல, உள்ள இருக்கிறவர் அப்படி பண்றாரு பாவம்.
அதனால அப்பதான்
தாதா
என்னடா அப்படி தூக்கிட்டு போகிற உரிமையா
பயந்தான் பயந்தான்.
இருந்தாலும் சசிதேவி என்று சொல்லக்கூடிய இந்திராணியை திருமணம் செய்து இந்த மூன்று உலகத்தை நான் ஆண்டு வந்தாலும் எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு என் மகன் சித்திரச்சேனன்,
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
என் மகள் தெய்வானை மந்திரமாலை.
ஆ ஆ ரெண்டு பிள்ளைங்க, பொட்டை பிள்ளைங்க ரெண்டு, பையன் ஒன்று.
ஆமா, ஆமா.
ஆ ஆ ஆ
அந்த தெய்வானையை யாருக்கு? உலக தமிழ் கடவுளாக விளங்கி வரக்கூடிய எம்பெருமான் முருகபெருமானுக்கு திருமணம் செய்து கொடுத்திருக்கிறோம்.
ஆ ஆ சரி.
யாரு? என் மகளை.
யாரு? தெய்வானைய.
அந்த முருகனுடைய மாமனார் இருப்பா நானு.
அப்படியா?
ம், பாடுறாவா அதே சாகல பாடுறான்னு என்ன கேள்.
பாருறா. ஆ பாரப்பா. ஆ இல்லை பாரப்பாங்கிறேன். ஆ முருகன் வந்து உன் மருமவன்.
ஓ ஆமா,
யார்? தெய்வானையை வந்து முருகனை கொடுத்துட்டீங்க. மந்திரமாலைய
வீரவன்னியனுக்கு கொடுத்திருக்கிறோம்.
வீர வன்னி இருக்கு.
ஆமா, அப்படி வீரவன்னியருக்கு நான் மாமனாரு.
ஆ ஆ அப்படியா?
ஆ ஆமா.
வன்னி குலத்துக்கு நீங்க மாமனார். ஆ
ஏய் கண்ணு, அமைதியா இருக்குட்டி.
ஏசாப்பா போண்டவாயா.
அப்பேற்பட்ட இரண்டு பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுத்தாலும் எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு இளவரசனாக சித்திரச்சேனன் இருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஓ சுத்திரசேனை,
ஏய் சித்திரச்சேனன் இருந்தாலும் இன்று வந்த காரணம் என்ன?
சித்திரசேனை. ஆ என்ன?
இதோ மாதத்தில் ஒரு முறை இப்படி தேவர்கள்லாம் ஒன்று.
ஆ ஆ
இது என்ன சபை?
இது ராஜசபை.
ராஜசபை.
ஆ
இதே போல தேவலோகத்தில் ஒரு சபை கூடும், அதுதான் தேவர் சபை.
ஆ தேவர் சபை.
இப்படி தேவர்கள்லாம் ஒன்று கூடி இன்று நாங்கள் ஆலோசிக்க வேண்டும்.
ஆ ஆ
அதனால தேவர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்திருக்கிறேன்.
ஆ சரி.
ஒவ்வொரு தேவர்களெல்லாம் வருவாங்க. அதனால் வருகின்ற தேவர்களுக்கெல்லாம் அவரவருக்கு தேவையான சிம்மாசனம், உணவு, ஆடை ஆபரணம், பரிசு பொருள் அனைத்தும் கொடுக்கணும் இல்ல?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம். ஆ
அதனால என் மனைவியை அழைத்து சில ஆலோசனைகள் செய்யணும்.
கொண்டாட்டி கூப்பிட்டா.
ஆமா, நீ
ஆ
பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
சீக்கிரம் போய் என் மனைவி கூட்டி கொண்டு வா.
ஆ
அம்மன் பவனி வர இருப்பதால் வீட்டிற்கு ஒரு குடம் தண்ணீர், தேங்காய் பழம் தட்டை எடுத்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ
மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறோம்.
தண்ணி எடுத்துட்டு வரணுமா?
கருமாரியம்மன் நண்பர்கள் சார்பாக
இந்தா கொண்டு வரேங்க.
ஏய் யா
அம்மன் பவனி வர இருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் வீட்டிற்கு ஒரு குடம் தண்ணி, தேங்காய் பழம் தட்டை எடுத்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தண்ணி கேட்டாங்களே, தண்ணி கேட்டாங்க.
கருமாரியம்மன் நண்பர்கள் பத்தாம் ஆண்டு வெற்றி பெறப்பாக தெருக்கூத்து நாடகம் வெகு சிறப்பாக நடைபெற்றுள்ளது.
ஏய்
பொதுமக்கள் அனைவரும் அங்கே இங்கு வந்திருந்து தெருக்கூத்தினை
வீட்டுக்கு வர கூட தண்ணி தேங்காய் பழம் எல்லாம் கொக்கி சொன்னது உண்மைதான்.
ஆ
கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உடனே நீ குடத்தை தூக்கிட்டு கிளம்புற.
இது நம்ம வீடு தான்.
ஆமா.
நம்ம வீட்டு குடம் இது ஒன்று தான் இருக்குது.
ஓ அப்படி சரி வா, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அம்மன் பவனி வர இருப்பதால் வீட்டிற்கு
அதனால
ஆ
ஒரு குடம் தண்ணி மற்றும் தேங்காய் பழம் தட்டை எடுத்து வைக்குமாறு
சீக்கிரம் சென்று என் மனைவி அழைச்சிக்கிட்டு வா.
யாரு?
கேட்டுக்கொள்கிறோம்.
என் மனைவி இந்திராணிய சீக்கிரம் போ.
இந்திராணி. சரிங்க, ஒண்ணு கொண்டு வர.
ம்.
அறிவியல் சபையர்களே, தெய்வலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திர மன்னனான தன் தேவியாகிய இந்திராணி அழைக்க இந்திராணி தேவி சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் அறிவீர்கள்.